அறிவே மனம், உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க. தன்னோட குழந்தை வந்து எப்படி பார்த்துக்கிறதுன்னு தெரியல, அந்த குழந்தை அடம் பிடிச்சா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா இவங்களையவே இவங்களுக்கு பார்த்துக்க தெரியல, அது எப்படி குழந்தைய பார்த்துக்க தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அதாவது குழந்த அழுதுச்சுன்னா மொபைல் காமிச்சா அந்த அடம் பிடிக்கிறத நிறுத்திக்கலாம், டிவி காமிச்சா அந்த அந்த குழந்தை ரொம்ப அடம் பிடிக்கிறதுலேருந்து வெளியில் கொண்டு வரலான்னு ஒரு தப்பான எண்ணத்தை வச்சுருக்காங்க. அப்போ பெரும்பாலும் அந்த குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு தன் குழந்தை எதுக்கு அடம் பிடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு குழந்தை வந்து அந்த காலையில் சாப்பிட்றக்கு, மத்தியானம் சாப்பிட்றக்கு, நைட்டு சாப்பிட்றக்கு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்குதுன்றாங்க. அது எப்படி அந்த குழந்தைக்கு சாப்பிட தெரியும்? அப்போ நீங்கள் என்ன பழகிருக்கிறீங்களோ அதுதான் உங்கள் குழந்தையும் பழகும். இப்போ நீங்கள் நினச்ச நேரத்தில் பசிக்கிறப்ப சாப்பிடுவீங்க, உங்களுக்கு தோன்றப்பெல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவீங்க. அதே மாதிரி அந்த குழந்தையும் செயல்படும் அல்லவா? அப்போ அந்த குழந்தைக்கு பசினா என்னன்னு தெரியாது, பசிக்குதுன்னா எப்படி இருக்குதுன்னு தெரியாது, அது அடம் பிடிக்க தான் செய்யும். அப்போது அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ, இப்போது ஒரு சில குழந்தைகளை பார்த்தோம்னா தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி கையில் அந்த பிசு பிசுன்னு படாத உணவுகள் மட்டும்தான் பிடிக்குது. ஏன்னா அவர்களுடைய பெற்றோர்களை பார்த்தாலும் அதுதான் பிடிக்குது. இந்த பிசைஞ்சு சாப்பிட்ற ஐட்டம் பிடிக்க மாட்டேங்குது. அப்போ அந்த குழந்தைக்கு சாம்பார் பிடிக்காது, ரசம் பிடிக்காது, தயிர் பிடிக்காது, காய் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபாஸ்ட் ஃபுட்டு மட்டும் அந்த குழந்தைக்கு பிடிக்குது. அப்போ அந்த குழந்தைக்கு எது பிடிக்குதோ அது சாப்பிடுது. அந்த பசியை சொல்ல தெரியல, பிடிவாதம் பிடிக்குது. அப்போ ஒரு தாய்க்கு வந்து அந்த குழந்தை எதுக்கு பசிக்குது, எதுக்கு அழுகுது, எதுக்கு அடம் பிடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குழந்த ஒரு மூணு வயசு நாலு வயசில் இருக்குதுன்னா, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, இல்லை எங்கேயாவது வெளியில் போகணுன்னா அந்த குழந்தை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எதையாவது ஒன்று சொல்லி ஊட்டி விடணும். அப்போ தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்க வைக்கணுங்கிற உணர்வு பெற்றோர்களுக்கு இல்லவே இல்லை, இன்றைய ஜென்சி ஜென்ரேஷன் பெற்றோர்களுக்கு. அப்போ அந்த குழந்தை தூக்கம் வந்தால் தூங்கிக்குன்னு பதில் சொல்கிறாங்க. அது தூங்க தெரியாமல் தானே பிடிவாதம் பிடிக்குது, அடம் பிடிக்குதுங்கிறது தெரிய மாட்டேங்குது அல்லவா? அப்போ இது கூட தெரியாத ஒரு பெற்றோர்கள் தன் குணன் இருப்பவர்கள் யாரோ ஒருத்தர் ரிஸ்க் எடுத்து அந்த குழந்தைய பார்த்துக்கணும், ரிஸ்க் எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விடணும், தனக்கு வேணுங்கிறப்ப கொஞ்சறக்கும், தனக்கு வேணுங்கிறப்போ டாய் மாதிரி வச்சு விளையாடுறக்கும் அந்த குழந்தைய வச்சுக்கிறாங்க. தன் குழந்தைய எங்கேயாவது கூட்டிகிட்டு போனால் நல்ல ட்ரெஸ் போட்டு பெருமைப்படுத்தி தன் குழந்தையை புகழ வேண்டும் என்று மட்டும்தான் ஜென்சி ஜென்ரேஷன் பெ பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ குழந்தையை வளர்ப்பதுங்கிறது மிக கடுமையான விஷயம். நீங்கள் எதை பழக்கிறீங்களோ, எதையெல்லாம் காண்பித்து கொடுக்கிறீர்களோ அது அவர்களுடைய அந்த குழந்தைகளுடைய பதிவாக மாறுது. அது அவர்களுக்கு லைஃப் சார்ந்த பிரச்சனையை உண்டாக்கிடும். அப்போ பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகளை வளர்த்தணுமா பழக்கணுமா?
இப்போ எந்த சௌகரியமெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு பழக்குகின்றீர்களோ அதுதான் உங்கள் குழந்தையுடைய லைஃப் ஸ்டைல். அப்போ குழந்தைகளை எப்படி வளர்த்தணும், எப்படி பழக்கணும், எந்த தகவல் எப்படி சொல்ல வேண்டும் என்பதற்கான உளவியல் வழிகாட்டுதல் விழிப்புணர்வு தான். மெய்நிலை பெற்றோர்களாக இருந்து எப்படி குழந்தைகளின் வளர்ச்சியை கொண்டு வருவது என்பதற்கான உளவியல் வழிகாட்டுதல் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் என்ற சிறப்பு பிரிவினை உருவாக்கி குழந்தைகளை வளர்த்த பழக்க வழிகாட்டுதல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகிறோம் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராமில்.